அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். திருத்தூதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். இன்றைக்கு தூய ஸ்தேவான் அவருடைய திருநாளா இருக்கு. கிறிஸ்து பிறப்பின் திருநாளுக்கு பிறகு வருகிற மறுநாளே தூய ஸ்தேவானுடைய திருநாள் நம்ம கொண்டாடுவதற்கு, நினைத்து பார்ப்பதற்கு என்ன காரணம்னா, அந்த அளவுக்கு அவர் ஆண்டவர் மீது பற்று வைத்து முதல் இரத்த சாட்சியாக இவர் மரித்ததுதான். அப்படி என்னன்னாக்கா, இவர் வந்து இந்த யூத சமய தலைவர்கள் எல்லாம் எதிர்த்து அவர்கள் செய்த தவறுகளை கண்டித்துரைக்கிறார். எப்படி பேதுரு வந்து இந்த பெந்தேகோஸ்தே திருநாளுக்கு அதுக்காக ஒரு நீண்ட அருளுரை ஆற்றுகிறாரோ, அதே போல ஸ்தேவானும் ஒரு நீண்ட அருளுரை ஆற்றுகிறார். நீங்கள் கடவுளை எல்லாம் நீங்க இப்படி படித்து இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க வந்து சரியில்லை, நீங்க கடவுளுடைய இறைவாக்கு, நீங்க இறைவாக்கினரையும் மதிக்கல, அவர் சொன்ன இறைவாக்கு மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை போன்று அவர் நிறைய காரியங்களை சொல்லுகிறார். ஒரு குறுகிய நேரத்துல என்ன செய்யறாருன்னா, பழைய ஏற்பாட்டில் துவங்கி, அதாவது ஆபிரகாமுடைய காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வரையிலும் இருக்கிற அத்தனை செய்திகளையும் இவர் மிக வேற வேகமாக மக்களுக்கு விரைவாக அதை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறார். இப்படி நிறைய விஷயங்களை மக்களுக்கு நல்வழிப்படுத்தி சொல்லுகிறார், சத்தியத்தை போதிக்கிறார். அதே நேரத்திலே சமய தலைவர்கள் செய்த தீங்குகளை, பாவங்களை இவர் என்ன செய்கிறார்னா, தவறுகளை, குற்றங்களை இவர் சுட்டிக்காட்டி அதை அவர்கள் மனம் மாறுவதற்கான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். ஆனா அதே நேரத்தை மிகவும் அதிகமாக கண்டித்து உரைத்தவராக இருக்கிறார். அதை பத்தி நான் நான் வாசிக்கிற அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல அங்க சொல்லப்படுகிறது, ஐம்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து அது சொல்லப்படுகிறது. திமிர் பிடித்தவர்களே, இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே, உங்களுடைய மூதாதையரை போல் நீங்களும் தூய ஆவியாரை எப்பொழுதும் எதிர்க்கிறீர்கள். இந்த இறைவாக்கினரைத்தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள். நேர்மையாளருடைய வருகையை முன்னறித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் இயேசுவை காட்டி கொடுத்து விட்டீர்கள். அப்படி என்றால் இயேசுவை நீங்கள் காட்டி கொடுத்து அவரை கொலை செய்து விட்டீர்கள் என்று தைரியமாக ஸ்தேவான் வந்து மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அப்போ இத இத இந்த வார்த்தைகளை இவர் சொல்லி முடித்த உடனே அந்த யூத சமய தலைவர் என்ன செய்யறாங்கன்னா, இவரை ஊருக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் இவர் மீது கல் எறிந்து கொள்றாங்க. அப்ப இவர் கல் எறியப்படுகிற அந்த நேரத்துல என்ன செய்யறாருன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில மொழிந்தால முதல் வார்த்தை, ஆண்டவரை இவர்கள் செய்த பாவங்களை இவர்கள் மேல சுமத்தாதையும் இவர்களை மன்னியும் என்று சொல்லி ஒரு மன்றாட்டை இருக்கிறார். அடுத்து இயேசு மொழிந்த ஏழாம் வார்த்தையும் இவர் வந்து சொல்றார், ஆண்டவரே உம்முடைய கரங்களில் என்னுடைய ஆவியை நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி இவர் என்ன செய்கிறார், உயிர் விட்டார். அப்போ ஸ்தேவான் தான் முதல் இரத்த சாட்சியாக இந்த திருச்சபை வரலாற்றில் இருந்திருக்கிறார். ஒரு சிறந்த இயேசுவினுடைய அடியவராக, அப்போஸ்தலராக, சீடராக இருந்து இவர் மிக தைரியமாக இவர் வந்து ஆண்டவருடைய நற்செய்தி அறிவித்திருக்கிறார். அவரிடத்துல இந்த சுவிசேஷம் அறிவிக்கின்ற எந்த பயமும் இல்லாமல், யாரை குறித்து கலங்காமல் இவர் கடவுளுக்கு மட்டும் அஞ்சினவராய் தன்னுடைய வாழ்வை நடத்தினார். அதுதான் கிறிஸ்து பிறப்பு நாளை நாம நினைத்து பார்க்கிற அதே நேரத்துல கொண்டாடுகிற நேரத்துல இவருடைய அந்த நற்சான்றையும் திருச்சபை நினைத்து பார்க்கிறது. ஆகவே இன்னைக்கு ஸ்தேவானுடைய திருநாளை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஸ்தேவானுடைய வாழ்வுக்காய் நாம் நன்றி சொல்வோம். நாமும் ஆண்டவருடைய கரங்களிலே ஸ்தேவானை போல ஒரு சிறந்த சாட்சி உள்ள ஒரு வாழ்வை வாழ அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஸ்தேவான் அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்களும் ஆண்டவரே அவரை போல உமக்கு என்னாலும் நற்சான்றுள்ள ஒரு வாழ்வை வாழ கிருபை தாரும். மீட்பர் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.